ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுச நூற்றந்தாதியின் 79வது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? பொய்யை சுரக்கும் பொருளை துறந்து இந்த பூதலத்தே மெய்மை புரக்கும் இராமானுசன்நிற்க வேறு நம்மை உய்யக் கொளவல்ல தெய்வம் இங்கு யாது என்று உலர்ந்து அவமே ஐயப்படா நிற்பர் வையத்துளுள்ளோர் நல்லறிவு இழந்தே. பொய்யைச் சுரக்கும் பொருளை துறந்து இந்த பூதலத்தே மெய்மை புரக்கும் இராமானுசன்நிற்க வேறு நம்மை உய்யக் கொளவல்ல தெய்வம் இங்கு யாதென்று உலர்ந்து அவமே ஐயப்படா நிற்பர் வையத்துளுள்ளோர் நல்லறிவு இழந்தே. பொய்யைச் சுரக்கும் பொருளை துறந்து, பொய்யைச் சுரக்கும் பொருள். பொய்ங்கிறது என்ன? மாறுபட்டு கொண்டே இருக்கிறதெல்லாம் தான் பொய். எப்பொழுதும் மாறாமல் இருக்கிறது தான் சத்தியம், உண்மை. அதான் இந்த உலக விஷயங்கள்லாம் மாறிக்கொண்டே தான் இருக்கும். எந்த விஷயம் நமக்கு இன்று சுகம் அளிக்கிறதோ அதே விஷயம் நமக்கு தீங்கு விளைவிப்பதாக இருக்கும். நாம் அதை தீங்காக உணர்வோம். அதனால் பொருளின் தன்மை நாம் அனுபவிப்பதற்கு ஏற்றாற்போல் மாறிக்கொண்டிருக்கும். இந்த மாதிரி மாறுகின்ற பொருள்கள் தான் பொய்யின் பொருள். அது பொய்யை சுரக்கும். இந்த பொருளை துறந்து இது மாதிரியாக மாறிக்கொண்டே இருக்கிற உலக விஷயங்களை எல்லாம் துறந்து அவைகளிலிருந்து விடுபட்டு இந்த பூதலத்தே மெய்மை புரக்கும் இராமானுசன்நிற்க, இந்த உலகில் நமக்கு மெய்மையை புலப்படுத்தும், உண்மையை புலப்படுத்தும் ராமானுசன் இருக்க, அதான் அர்த்தம். உண்மையான எந்த ஒரு பொருளின் உண்மைத்தன்மையை உணர்ந்து கொள்வதற்கு உதவுகின்ற ராமானுசர், அதற்கான ஞானத்தை நமக்கு அளிக்கும் ராமானுசர், அப்படிலாம் புரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த லைனை படிக்கிறேன். பொய்மை சுரக்கும் பொருளை துறந்து இந்த பூதலத்தே மெய்மை புரக்கும் இராமானுசன்நிற்க வையத்துளுள்ளோர், அது கடைசியில் வரியில் இருக்கு பாருங்க. இந்த உலகத்தில் இருப்பவர்கள் என்ன நினச்சிட்டு இருக்கா? வேறு நம்மை உய்ய கொளவல்ல தெய்வம் இங்கு யாது என்ன.
இந்த நம்மை காப்பாற்றுகின்ற, உய்ய கொள்ளவல்ல காப்பாற்றுகின்ற வல்ல நமக்கு சுகமான வாழ்க்கையை அளிக்கக்கூடிய தெய்வங்கள் இங்கு யாது, இங்கு வேறாது இருக்காளா அப்படின்னு அவன் தேடின்னு இருக்கான். ராமானுஜர் இருக்கார், அவரை விட்டுட்டான். மற்ற தெய்வங்களையெல்லாம் தேடிக்கொண்டிருக்கிறார்கள் வையத்துள்ளுள்ளோர். வையத்துள்ளுள்ளோர் வேறு நம்மை உய்ய கொள்ள தெய்வம் இங்கு யாது என்று நல்லறிவு இழந்து, அவருடைய மெய்ஞானம் கிடையாது, உண்மையான ஞானம் இல்லாமல் யாதென்று அழிந்து உலர்ந்து தேடி தேடி கிடைக்காம போய் டயர்டாகி அவர்கள் சோர்வுற்று அவமே ஐயப்படா நிற்பர். ஐயப்படா நிற்பர். அவர்கள் எப்பொழுதுமே ஒரு சந்தேகத்திலேயே இருப்பார்கள். அதனால் சந்தேகம் இருந்தாலே போதும் வாழ்க்கையில், வேறு எந்த கஷ்டமும் வேண்டாம். சந்தேகமே நம்ம கொன்னுடும். நமக்கு தேவையான எல்லா கவலைகளையும் தரது சந்தேகம்தான். நல்லா யோசனை பண்ணி பாருங்க. சந்தேகம் இல்லாமல் கான்ஃபிடெண்ட்டாக இருந்தாலும் நிறைய காரியத்தை ரொம்ப நல்லா செய்வாள், நீங்கள் சந்தோஷமாகவும் இருப்பாள் நிற்பர். அது மாதிரி சொல்கிறார், ஐயப்படா நிற்பர் அவமே. அவமேனா ஐயோ பாவமே, இது ஒரு கீழ்நிலை தான் அப்படின்னு சொல்கிறார். புரியுறதா உங்களுக்கு? திருப்பி அந்த போர்ஷனை படிக்கலாம். வேறு நம்மை உய்ய கொளவல்ல தெய்வம் இங்கு யாதென்னு உலர்ந்து அவமே ஐயப்படா நிற்பர் வையத்துளுள்ளோர் நல்லறிவு இழந்தே. அதான் அந்த போர்ஷன். பாசுரம் சேர்ந்து படிக்கலாமா? பொய்யை சுரக்கும் பொருளை துறந்து இந்த பூதலத்தே மெய்மை புரக்கும் இராமானுசன்நிற்க வேறு நம்மை உய்யக் கொளவல்ல தெய்வம் இங்கு யாதென்று உலர்ந்து அவமே ஐயப்படா நிற்பர் வையத்துளுள்ளோர் நல்லறிவு இழந்தே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமः.